நல்லா கவனிக்கணும். அவங்க வாசிக்கும் போது நான் கேட்பேன் ஒவ்வொரு வார்த்தையா, எவ்ரி வேர்ட். ஓகே, எப்படி எனில்,
எப்படியெனில் பரிசுத்தம் செய்கிறவரும்
சரி, யாரு பரிசுத்தம் செய்கிறவர்னா யாரு?
பரிசுத்த ஆவியானவர்.
பாஸ்டர் இருந்து ஆன்சர் வந்துருச்சு எனக்கு, நீங்க சொல்லுங்க. பரிசுத்தம் செய்கிறவர்னா யாரு? பரிசுத்தம் செய்கிறவர் யாருயா? இயேசு. என்ன அப்படி சொல்றீங்க? இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை, அவ்வளவுதான்.
சகல பாவங்களையும் சுத்தி
பரிசுத்தம் செய்கிறவரும்னா யாரு? சத்தமா சொல்லுங்க அந்த நாமத்தை.
இயேசு.
அடுத்த வார்த்தை,
பரிசுத்தம் செய்யப்படுகிறவர்களும் ஆகிய நாம் நாம
இது யாரு? இப்படின்னா எப்படி?
நான் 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 நான்
யோ, வாயை திறந்து சொல்லியா? பேச முடியாதா? இப்படி இப்படின்னா வாயை திறக்கணும். உங்க பேர் என்ன? நீ தனியாவா கவனிச்சுக்கிறேன், சத்தம் வர மாட்டேன். அருண்குமாரா? ஓகே, நான் உங்களை உற்சாகப்படுத்துறேன். நீங்கள்லாம் பைபிள் காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க தானே, நல்லா சத்தமாக பேசணும். ஓகே, கிளாஸில் இப்படி தானே இருப்பீங்க, ரிப்ளை பண்ண மாட்டீங்களா? பண்ண மாட்டீங்களா? சரி, இந்த வசனத்தை எப்படி வாசிக்கலாம்? இயேசுவும் நாமும். சொல்லுங்க
இயேசுவும் நாமும்.
சத்தமா.
இயேசுவும் நாமும்
அடுத்த வார்த்தை, யாவரும் ஒருவராலே உண்டாயிருக்கிறார்கள்.
யாவரும் ஒருவராலே
யார் அந்த ஒருவர்? கவனிக்கணும், சரியா கவனிக்கலன்னு அந்த வசனம் புரியாது. நான் திரும்ப திரும்ப சொல்றேன். இயேசுவும் நாமும் ஒருவராலே உண்டாயிருக்கிறோம்.
நானும்
யார் அவர்? பிதா, இல்லைங்களா? பிதா. ஏன்னா இயேசுவுக்கும் அவர்தான் பிதா.
நமக்கும்
இயேசுவின் ரத்தத்தினாலே நானும் பிதாவுக்கு பிள்ளையானதுனால எனக்கும் அவர்தான் பிதா. ஆமென். இது நிமித்தம்
அவர்களை சகோதரர் என்று சொல்ல அவர் வெட்கப்படாமல்.
அவர்களை சகோதரர் என்று சொல்ல அவர் வெட்கப்படாமல். யாரு?
இயேசு இயேசு
இயேசு யார சகோதரன்றாரு?
நம்மள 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 நம்மை நம்மை சகோதரர்.
நம்மை. என்ன சொல்றாரு? ஏய் ஜபா என் சிஸ்டர் தான்றாரு. யாரு? தங்கச்சிடாங்கிறாரு. ஜேம்ஸ் என் தம்பிடா, வெஸ்லி என் தம்பிடான்றார். யாரு? இயேசு. ஏன்? அவருக்கும் அவர்தான் பிதா, எனக்கும் அவர்தான் பிதா.
நமக்கும். ஆமென்.
அதனால இயேசு என்ன சகோதரன் சகோதரின்னு சொல்ல வெட்கப்படலையா?
வெட்கப்படாமல். ஆமென்.
ஹல்லேலூயா. வெட்கப்படாமல்.
உம்முடைய நாமத்தை என் சகோதரருக்கு,
கவனிங்க, நீங்க பதில் இந்த ஆண்கள் தான், பசங்க தான் சொல்லணும். இந்த இப்போ உம்முடைய நாமத்தை என் சகோதரருக்கு அறிவித்து சபை நடுவில் உம்மை துதித்து பாடுவேன்.
உம்முடைய நாம என் சகோதரருக்கு அறிவித்து சபை நடுவில் உம்மை துதித்து பாடுவேன் என்றும்,
இது யார் யாரை பார்த்து சொல்லுவது? இங்கதான் கேட்டேன். சகோதரர்கள் பசங்க சொல்லணும்னு சொல்லுங்க. இயேசு பிதாவை பார்த்து சொல்றாரு. என்ன சொல்றாரு? பிதாவே, உங்க நாமத்தை என் தம்பி தங்கச்சிகளுக்கெல்லாம் அறிவிச்சு.
உம்முடைய நாமத்தை சகோதரருக்கு அறிவித்து சபை நடுவில்,
எந்த சபை நடு? சபைன்னா எது?
நாம கூடி இருக்கிற இடம்,
இதுதான் சபை. நம்ம எங்க கூடுறோமோ அதான் சபை. சபை கூடுதல் இல்ல. இந்த சபை நடுவில்
உம்மை துதித்து பாடுவேன்.
யார் யாரை பாடுறது சொல்லியா? யார் யாரை பாடுறது? இந்த வசனத்தின்படி இயேசு பிதாவை பாடுறாராம். எங்க பாடுறாரு?
சபை நடுவில் நம்முடைய மூலமாக.
இங்க. எப்படி?
அல்லேலூயா.
எனக்குள்ளிருந்து என்னுடைய ஆவியோடு ஆவியானவர் இணைஞ்சு இயேசு பிதா பார்த்து பாடுறாராம்.
ஆமென், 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 ஆமென்.
ஆமென், ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
என்னை பொறுத்தவரையிலும் ஒரு இந்த ப்ரொஃபட்டிக் வர்ஷிப்ல ஒரு பகுதி வந்து இதுதான். சரி, நம்முடைய ஆண்டவர் இன்னும் விளக்கமா சொல்றேன். நம்முடைய ஆண்டவர் யாருங்க? பிதா, குமாரன். சத்தமா சொல்லுங்க. சரி, யாரு பெருசு யாரு சின்னது? நீ சொல்லு. பிதா பெருசு. அப்புறம் யாரு கடைசி? கடைக்குட்டி யாரு? சரி, நல்லா கவனிங்க. சரி, ஓகே, நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், கவனிங்க. கோ ஈக்குவல் மெம்பர் என்றுதான் ஆங்கிலத்தில் இருக்கிறது. Co equal member, one Godhead, three different personalities. தேவத்துவம் அப்படின்ற ஒரு வார்த்தை ரோமன்ஸ்ல இருக்கு. தேவத்துவம் அதான் காட் ஹெட். 3 டிஃபரண்ட் பர்சனாலிட்டிஸ், மூன்று ஆழ்த்தத்துவம் உடைய ஒரே தேவன். ஆனால் இந்த மூன்று பேரும் சமநிலையில் உள்ளவர்கள். சொல்லுங்க ஆமென். சொல்ல சொல்ல சமநிலையில் உள்ளவர்கள் சொல்ல சொன்னேன். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் சமநிலையில் உள்ளவர்கள். Co equal member of Godhead. சரியா? சமநிலையில் உள்ளவர்கள். இவங்க பெருசு சின்னதெல்லாம் கிடையாது. சரிங்களா? நல்ல மைண்ட்ல எழுதிக்கோங்க ஆழமா. ஏன்னா இந்த ட்ரினிட்டியை வச்சு தான் நிறைய பேர் விளையாடுறான்.
கள்ள உபதேசம், யெகோவா விட்னஸ்ன்றான், ஜீசஸ் ஒன்லிங்கிறான், ஆவியானவர் இல்லைன்றான். அவன் அத்தனை பேருமே பாவம். ஏன்னா டிசீவ்டு, டிசீவிங் ஸ்பிரிட், வஞ்சிக்கிற ஆவியில இருக்கிறாங்க. அவங்க கண்ணு திறக்கப்படணும். திரித்துவ தேவனை ஆராதிக்கணும். பிதா, குமாரன், பரிசுத்தாவியாக திரியேக தேவன் தான் நாம் ஆராதிக்கிற தேவன். மூன்று தேவர்கள் அல்ல, மூன்று ஆழ்த்தத்துவமுடைய ஒரே தேவன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆமென். இப்ப பாஸ்டர் ஜேம்ஸும் ஜெபாவும் பைபிள் என்ன சொல்லுதுன்னா, இவங்க ரெண்டு சரீரம் இல்லப்பா, ஒரு சரீரம். புரியுதா இல்லையா? ஆனா நமக்கு ரெண்டு தனித்தனியா உட்கார்ந்துருக்காங்க இல்ல? ஆனா பைபிள் என்ன சொல்லுது? பேசுங்கயா, ஒரே சரீரம், சேம் வே, மூன்று ஆழ்த்தத்துவம் உடைய ஒரே தேவன். சரி, அதனால பெருசு சின்னது இல்லாதனால இவங்களுக்குள்ள ஈகோ இருக்காது. இவங்களுக்குள்ள எந்த, ஆமா, இவரை துதிக்கிறதுனால அவரு கோவிச்சுக்குவாருன்னா அது வேற. 33 கோடி ஒரு ஆளை கூப்பிட்டா இன்னொரு ஆள் ஓடிடுவான். அவங்களுக்குள்ள காம்ப்ளெக்ஸ் இருக்கு, ஏன்னா வேற ஆவி அது. ஆனா நம்ம ஆண்டவர் ஒரே தேவன், ஒரே தேவன், திரியேக தேவன். ஹல்லேலூயா. கவனிங்க, இந்த மூணு பேருக்கும் ஒரு டிவைன் கேரக்டர் இருக்கு. அதெல்லாம் நமக்கு அந்த கேரக்டர் தான் நமக்குள்ள வரணும். அதுல ஒரு கேரக்டர் சொல்றேன், நிறைய கேரக்டர். என்ன கேரக்டர்னா, அந்த அவர் அன்பின் சொரூபி அவர். அதனால தான் பொறாம இருக்காது, வேற ஒன்றும் இருக்காது. அவங்க அவ்வளோ பியோரான தேவன், பியோர் பரிசுத்த தேவன். ஒரு ஃப்ளா, ஒரு சின்ன காரை கூட இருக்காது. ஆமென். இந்த மனுஷனுக்குள்ள பிசாசு விதைச்சு வச்சிருக்கானே, கசப்பு, வைராக்கியம், போட்டி, பொறாமை, இதெல்லாம் பிசாசுடைய சரக்கு. ஆண்டவர்னா பியோரா இருப்பார். ஆமென். அவரை போலதான் நம்மை மாற்றுவதற்கு கர்த்தர் அழைத்திருக்கிறார். ஆமென்.